ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, நம் மட்டும்தான் உறவு, வாழ்க்கை இப்படியெல்லாம் சிலரை நினைக்கிறோம். ஆனால் அதே இடத்தில் அவர்கள் நம்மளை உறவாகவோ இல்லை ஒரு மனிதனாகவோ நினைக்கவே இல்லை. காரணம், நம்மை பிடிக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். தங்கமே, உனக்கு பின் என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை விட்டு பிரிந்து விட்டது என்று மட்டும்தான் நினைக்கிறாய். ஆனால் அது உன்னை விட்டு போய் அங்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறது என்பது உனக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. ஏனென்றால் நீ ஒரு பக்கம் இருந்துதான் பார்க்கிறாய். ஆனால் நானோ இரண்டு பக்கமும் இருந்து என்ன நடக்கிறது என்பதை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறேன். அவசரப்பட்டு இருவரும் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரிந்து விட்டீர்கள். ஆனால் இப்பொழுது யார் பேசுவா, யார் நல்ல முறையில் நடந்து கொள்வார் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. இதுதான் இருக்கக்கூடாது. உனக்கு பேச வேண்டும் என்று தோன்றினால் தாராளமாக பேசலாம். உன்னுடைய உறவு தானே, நிச்சயமாக பேசலாம். தங்கமே, எப்பொழுதுமே எந்த ஒரு நிலையிலும் புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். புரிந்து கொள்ளாமல் தான் சில நல்ல உறவுகள் கூட பிரிந்தபடியே இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் தனியாளாக நின்று போராட வேண்டும். அது தெரியுமா? யாரையுமே உன் வாழ்க்கைக்குள் வரவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னுடைய சொந்தமான கதையை பகிராதே. அதனால்தான் சில பிரச்சனைகள், சில பிரிவுகள் அனைத்துமே வருகிறது. காலப்போக்கில் அனைத்தும் உனக்கு புரிய வரும் என்று நான் நம்புகிறேன். நீ சுதாரிப்பான குழந்தை. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கை துணையை சந்தித்து எல்லா பிரச்சனையும் முடிந்து சந்தோஷமாக இருப்பீர்கள். கண்ணீரை துடைத்துக்கொள். காலம் என்பது முடிவதல்ல, அது எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதன் பின் ஓடு, உனக்கானதும் உனக்கு கிடைக்கும். அமைதியாக இருந்தது போதும். நீயா நானா என்று பார்க்காமல் இறங்கி வந்து வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்தும் வழியை பார்த்தால் யாருக்கும் எந்த நொடியும் பிரச்சனை வராது. எப்பொழுதுமே நான் உனக்கான நல்ல வரிகளை மட்டும்தான் சொல்வேன். எப்பொழுதும் கெட்டதை என் வாயிலிருந்து ஒருவர் கூட கேட்டிருக்க முடியாது. நிச்சயமாக உன்னுடைய அனைத்து கவலைகளும் முடிந்து சந்தோஷங்கள் பிறக்கும். கவலை இல்லாமல் இரு. நான் இருக்கும் பொழுது என்ன கவலை? ஜெய் வாராகி.